Welcome to JOS MATHS GALLERY. இப்போ நம்ம 12th standard maths example 1.15 எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். Find the rank of the each of the following matrices. Okay, இங்கே கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸ்க்கு ரேங்க் வேல்யூ என்னன்னு சொல்லி ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. தமிழில் பின்வரும் அணிகளுக்கு அணி தரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ரேங்க் வேல்யூ ஃபைண்ட் பண்ணால் ஃபஸ்ட்டு கிவன் மேட்ரிக்ஸ் நான் இதில் எழுதியிருக்கேன். இதுக்கு ஒரு நேம் கொடுத்துக்கலாம், ஏ அப்படின்னு சொல்லிட்டு. இது 3 2 5 1 1 2 3 3 6. என்ன செய்யணும்னா டிட்டர்மினன்ட் ஏ வேல்யூ ஃபைண்ட் பண்ணணும். டிட்டர்மினன்ட் ஏனா வெர்டிக்கல் லைனுக்குள்ளே கிவன் மேட்ரிக்ஸ் ஃபஸ்ட் எழுதிக்கலாம். 3 2 5 1 1 2 3 3 6. இப்போ டிட்டர்மினேஷன் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட் எலிமெண்ட் எழுதிக்கணும். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்டோட ரோ அண்ட் காலம் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரிமைனிங் இருக்கிறத வெர்டிக்கல் லைனுக்குள்ளே இல்லைன்னா கிராஸ் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் நான் வெர்டிக்கல் லைனுக்குள்ளே எழுதிக்கிறேன். 1 2 3 6 1 2 3 6. இப்போ செகண்ட் எலிமெண்ட் எழுதணும். செகண்ட் எலிமெண்ட் எழுதுறதுக்கு முன்னாடி நெகட்டிவ் சைன் போட்டு தான் எழுதணும். சப்போஸ் இது நெகட்டிவாக இருந்தால் இது பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகிடும். ஓகேவா? இப்போ 2ஓட ரோ அண்ட் காலம் ரிமூவ் பண்ணணும். அப்போ ரிமைனிங் இருக்கிறது 1 2 3 and 6. 1 2 3 and 6. இப்போது தேர்ட் எலிமெண்ட் ப்ளஸ் 5 எழுதிக்கலாம். 5ஓட ரோ அண்ட் காலம் ரிமூவ் பண்ணும்போது 1 1 3 3 இருக்குது. 1 1 3 3. இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் டயகனல் தான் மல்டிபிள் பண்ணணும். 1 6 are 6 minus 2 3 are 6. Okay, minus 2 எழுதிட்டு இது 1 6 are 6 minus 2 3 are 6. Again plus 5 என்று 1 3 are 3 minus 1 3 are 3. இப்போ எல்லாமே 0. 6 minus 6 0, 6 minus 6 0, 6 minus 6 0. எல்லாமே 3 minus 3 0. எல்லாமே 0 0 0ன்னு ஆன்சர் கிடைச்சாச்சு. ஸோ ஃபைனல் ஆன்சர் என்ன? 0. இதில் எத்தனை ரோ இருக்குது? 1 2 3, 3 ரோ இருக்குது. கண்டிப்பாக ரேங்க் வேல்யூ என்னவா இருக்கலாம்? Rank of A must be less than or equal to 3ன்னு இருக்கலாம். இப்போ இந்த ஈக்குவல் டுன்றது சான்ஸ் இல்லை. ஏன்னா டிட்டர்மினன்ட் பண்ணும்போது 0 வந்துருச்சுன்னா 3லேருந்து ஒரு ரேங்க் என்ன ஆக போகுது? கம்மியாக போகுது அப்படின்னு சொல்லி மீனிங். ஓகேவா? அப்போ இந்த கிவன்லேருந்து 2 by 2 minor select பண்ணி எழுதணும். 2 by 2 minor. இப்போது ரேங்க் ஆஃப் ஏ இதில் என்னன்னு சொல்லிட்டேன், 3 கிடையாது. ஸோ லெஸ் தென் 3, 3 விட ஸ்மாலர் இருக்கலாம். ஓகேவா? 2 by 2 minor அப்படின்னு சொல்லும்போது இந்த கிவன் மேட்ரிக்ஸில் ஏதாவது 2 by 2 matrix எடுத்து எழுதணும். 1 3 are 3, 1 2 are 2. 0 வரல இல்லையா? நான் 3 2 1 1 செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் 3 2 1 1 இதை டிட்டர்மினன்ட் பண்ணும்போது 1 3 are 3 minus 1 2 are 2, 3 minus 2 1, 1 not equal to 0. 2 by 2 minor உனக்கு 0 வராததுனால rank of A value is equal to 2. That's all.
செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டினில் A equal to 4 3 1 -2 -3 -1 -2 4 6 7 -1 2 அப்படின்னு சொல்லி மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதையும் இதை ஆல்ரெடி எழுதின மாதிரி டிட்டர்மினன்ட் மெத்தடில் சால்வ் பண்ணலாம். புக்கில் அப்படி தான் சால்வ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம், அது கொஞ்சம் லாங் டேர்மாக இருக்கிறதுனால ரோ எக்கலன் ஃபார்மில் நான் என்ன பண்ணுறேன், சால்வ் பண்ணுறேன். அதுக்கு இந்த ஃபஸ்ட்டு ரோ நான் அப்படியே ஸ்டேபிளாக வச்சுருக்கேன், 4 3 1 -2. செகண்ட் ரோவே நான் ஸ்டேபிளாக வச்சுருக்கேன், -3 -1 -2 4. ஏன்னா 3ஐ 2வால் மல்டிபிள் பண்ணும்போது 2 3 are 6, 6 - 6 0வாக மாறிடும். ஸோ நமக்கு இந்த -3 6 7 இந்த 3 பிளேசஸும் 0 கொண்டு வரணும். ஃபஸ்ட் நான் இந்த 6ஐ 0 கொண்டு வரக்கு ட்ரை பண்ணுறேன். இது ரோ 1ஆக இருக்கும், இது ரோ 2வாக இருக்கும், this one row 3. இப்போ ரோ 3 தான் சேஞ்ச் பண்ணணும். ஸோ ரோ 3யை நான் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். 6 7 -1 and 2. Row 2 வேல்யூவை எதால் மல்டிபிள் பண்ண சொன்னேன்? 2 3 are 6. இந்த 6 கொண்டு வரதுக்கு 2வால் மல்டிபிள் பண்ணணும். So 2 row 2. So இது 2 3 are 6, 2 1s are 2, 2 2s are 4. அந்த சைனோட சேர்த்து எழுதிக்கணும். 2 4s are 8. இப்போ சப்ராக்ட் பண்ண வேண்டாம், ஆட் பண்ணும்போதே +6 -6ன்றதுனால இது கேன்சல் ஆகிடும். 7 - 2 ஆன்சர் என்னது? 7 - 2 is 5, -1 -4 is -5, 8 + 2 is 10. ஓகேவா? இப்போ இந்த எலிமெண்ட் இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் ரோ 3ல காப்பி பண்ணிக்கலாம். நான் இதில் காப்பி பண்ணிக்கிறேன். 0 5 -5 10. இப்போ நான் ரோ 3ல என்ன சேஞ்சஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இதில் எழுதிக்கிறேன். Row 3 change to row 3 plus 2 row 2. ஓகேவா? இப்போது செகண்ட் ரோவில் இந்த 3 பிளேஸை நான் என்ன பண்ண போகிறேன், 0ன்னு கொண்டு வர போகிறேன். இது என்ன செய்யலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரோவை 3ஆல் மல்டிபிள் பண்ணால் 3 4s are 12, second ரோவை 4ஆல் மல்டிபிள் பண்ணும்போது 4 3s are 12, add பண்ணும்போது 0 கிடைக்குமா? ஓகே, நான் இங்கே ரஃப் ஒர்க்கில் எழுதிக்கிறேன். Row 1 is multiple by 3. So 3 4s are 12, 3 3s are 9, 3 1s are 3, 3 2s are 6. அப்புறம் ரோ 2ஓட வேல்யூ 4ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். So 1 4s are 4 3s are 12, 1 4s are 4, 2 4s are 8, 2 4s are 8.
Oh, 2 4s are 8, 4 4s are 16. 4ஆல் தானே மல்டிபிள் பண்ணணும். இப்போ மைனஸ் சைன் போடாமலே ஃபஸ்ட் ஒன் கேன்சல் ஆகிடும். 9 minus 4 5, 3 minus 8 minus 5, 16 minus 6 10. இப்போ இந்த ஆன்சர்ஸை ரோ 2 பிளேஸில் காப்பி பண்ணிக்கலாம். இங்கே first row no changes, 4 3 1 minus 2. Second row நம்ம இப்போ ஃபைண்ட் பண்ண answer 0 5 minus 5 10. Third row 0 5 minus 5 10. Already find பண்ண ஆன்சர். இப்போது ரோ 2ல் என்ன சேஞ்சஸ் பண்ணோன்னு சொல்லி இதில் எழுதிக்கலாம். என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்? 3 times row 1 minus 4 times row 2. Okay, இப்போது இதெல்லாம் ரஃப் ஒர்க். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இந்த ரோவில் பார்த்தாலே தெரியுது செகண்ட் ரோவும் தேர்ட் ரோவும் ஈக்குவலாக இருக்குது. செகண்ட் ரோலேருந்து தேர்ட் ரோ மைனஸ் பண்ணும்போது தேர்ட் ரோ ஃபுல்லாக 0 ஆகிடும். So first row no changes, 4 3 1 minus 2. Second row 0 5 minus 5 10, 0 minus 0 0, 5 minus 5 0, minus 5 minus minus 5னா plus 5 ஆகிடும். So 0, 10 minus 10 0. So last row ஃபுல்லாகவே நமக்கு 0 வந்ததுனால நம்ம இதை எப்படி எழுதிக்கலாம்? ஒரு ரோ ஃபுல்லாக 0. ஆக்சுவலாக இது ட்ரையாங்கிள் ஃபார்மில் 0 வந்துருச்சு. ஸோ ரோ எக்கலன் ஃபார்ம்னு சொல்லி எழுதிக்கலாம். ரோ எக்கலன் ஃபார்மில் இருக்குது. It is an echelon form. இப்போது எத்தனை ரோவில் நான் ஜீரோ நம்பர் இருக்குது? இந்த ரோவில் ஃபர்ஸ்ட் ரோவில் நான் ஜீரோ நம்பர் இருக்குது, 4 நம்பர்ஸுமே நான் ஜீரோ நம்பர் தான். செகண்ட் ரோவில் 3 நம்பர்ஸ் இருக்குது. தேர்ட் ரோவில் எல்லாமே ஜீரோஸ் தான் இருக்குது. ஸோ ரெண்டு ரோவில் மட்டும்தான் நான் ஜீரோ நம்பர் இருக்குது. That way our rank of A value equal to 2. That's all.